தினம் ஒரு கேள்வி. விவசாயிகள் தங்களுடைய நிலத்தின் மண் வளத்தை அறிந்து கொள்வதற்கு தமிழ்நாடு அரசு உருவாக்கியுள்ள இணைய முகப்பின் பெயர் என்ன? A Tamil Nilam, B TN alert, C Tamil Manvalam, D Kalanjiyam. Correct answer option C Tamil Manvalam. Tamil Manvalam எனும் இணைய முகப்பினை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஜூன் 28ஆம் தேதி 2023இல் தொடங்கி வைத்தார். இதன் நோக்கம் என்னவென்றால், மண் வளத்தை அறிந்து அதற்கேற்ற உரமிடுவதை ஊக்குவிப்பது ஆகும். இதன் சிறப்பு அம்சம், இந்தியாவிலே முதன் முதலாக இத்திட்டத்தினை கொண்டு வந்த மாநிலம் தமிழ்நாடே ஆகும். சர்வே நம்பரும் உள்ளீடு செய்வதன் மூலம் மண்வள அட்டையினை கைபேசியிலே பதிவிறக்கம் செய்யலாம். இது வேளாண்மை, தோட்டக்கலை போன்ற பயிர்களுக்கு முறையான உரங்களை பரிந்துரை செய்வதற்கு ஏற்றதாக இருக்கிறது. இத்திட்டம் உழவர் நலத்துறை சார்பில் உருவாக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் மண் வகைகள்: செம்மண் அதிகபட்சமாக 39.34%மும், பழுப்பு நிற மண் 37.89%மும், கரிசல் மண் 16.38%மும், சாம்பல் நிற மண் 3.50%மும், இதர மண் வகைகள் 2.03உம், வண்டல் மண் 0.86%மும் உள்ளது. பொதுவாக ஒரு மண்ணில் 45% கனிம பொருட்களும், 25% தண்ணீர் மற்றும் காற்று, 5% அங்கப்பொருட்களால் ஆனது. Thanks for வாட்சிங் friends. Please subscribe to.